ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து 10th ஸ்டாண்டர்டில் பாலிட்டியில் மாநில அரசு பார்த்துட்டு இருந்தோம். ஸோ பார்ட் 1 Video பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து பார்ட் 2 Video, ஓகேங்களா? ஸோ முதலமைச்சர் பற்றி பார்க்க போகிறோம். நோட்ஸ் வந்து ஈஸியாக மேக் பண்ணுற மாதிரி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், சிஎம் சொல்லி போட்டுருங்க, ஓகேங்களா? முதலமைச்சர் போட்டாச்சு. ஸோ ஆளுநர் போட்டு, ஆளுநர் வந்து மாநிலத்துடைய பெயரளவு நிர்வாகி, ஓகேங்களா? ஆளுநர் போடுங்க, பெயரளவு நிர்வாகி. இந்த பக்கம் வந்து சிஎம் போடுங்க, உண்மையான நிர்வாகி. அவ்வளோதான், வளவளவலன்னு எழுத வேண்டாம், ஓகேங்களா? ஆளுநர் போடுங்க, உண்மையான பெயரளவு நிர்வாகி. முதலமைச்சர் அப்படிங்கிறது உண்மையான நிர்வாகி, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் அதே அந்த பெயரளவு நிர்வாகின்னு போட்டிருப்பீங்களா ஆளுநருக்கு, அதுக்கு கீழே வந்து அரசின் தலைவர். இந்த பக்கம் முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தின் தலைவர், ஓகேங்களா? ஆளுநர் வந்து அரசின் தலைவர், அது மட்டும் இல்லாமல் பெயரளவு நிர்வாகி. முதலமைச்சர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் அரசாங்கத்தின் தலைவர், அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து உண்மையான நிர்வாகி அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து முதலமைச்சருடைய நியமனம் பற்றி பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்னன்னா, இவர் வந்து என்ன பண்ணுறாரு, மாநில ஆளுநர் இருப்பார்ல, ஸோ அவர் தான் என்ன பண்ணுறாரு, நியமனம் செய்கிறாரு. பதவிக்காலம் பார்த்தோன்னா நிர்ணயிக்கப்பட்டது கிடையாது. முதலமைச்சருக்கு வந்து இந்த பதவிக்காலம் தான் சொல்ல மாட்டாங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பான்மை வந்து எப்போ எந்த அளவுக்கு அந்த உறுப்பினர்கள் இருப்பாங்களே அவங்கக்கிட்ட வந்து பெரும்பான்மை எவ்வளோ ஆதரவு இருக்குதோ அவ்வளோ வரைக்கும் முதலமைச்சர் என்ன பண்ணலாம், பதவியில் இருக்கலாம், ஓகேங்களா? சப்போஸ் அவர் பெரும்பான்மை இழந்துட்டார் அப்படின்னா அவர் அந்த பதவி என்ன பண்ணணும், ராஜினாமா பண்ணிடணும், அவ்வளோதான், ஓகேங்களா? பெரும்பான்மைன்னு போட்டுக்கோங்க, நீடிக்கலாம். பெரும்பான்மை இழப்புன்னு போட்டோம்னா ராஜினாமா அப்படின்னு ஷார்ட் நோட்ஸ் எழுதிக்கோங்க, ஓகேங்களா? மற்ற உறுப்பினர்கள் இருப்பாங்களா அவங்கள மாதிரியே முதலமைச்சருக்கும் பதவிக்காலம் வந்து 5 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் குறித்து வச்சுருப்பாங்க. பட் பெரும்பான்மை இல்லை இழந்துட்டாங்க அப்படின்னா ராஜினாமா பண்ண விட்டுருவாங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சருடைய அதிகாரங்கள் என்னென்ன இருக்குது, பணிகள் என்னென்னு பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ அமைச்சரவை தொடர்பான அதிகாரங்கள் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட்டு முதலமைச்சர் என்ன பண்ணுறாரு, பரிந்துரை சொல்கிறாரு. யாருக்கு? ஆளுநர்கிட்ட. அமைச்சர்களை வந்து இப்படிலாம் நியமிங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, சொல்கிறாரு. யார்கிட்ட? ஆளுநர்கிட்டயே போய் சொல்கிறாரு, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு அமைச்சர்களை நியமிச்சாச்சு. அப்போ அவர்களுக்கு ஒரு துறைகள் கொடுக்கணும்ல. ஸோ அப்போ துறைகளை வந்து என்ன பண்ணுறாரு, ஒதுக்கீடு செய்கிறாரு. ஓகே, அப்புறம் என்னது, ஒரு டோட்டல் அமைச்சரவை என்ன பண்ணுறாரு, அப்படி டோட்டலாக மாற்றி அமைக்கிறாரு. அப்போ அமைச்சரவை என்ன பண்ணுறாரு, மாற்றி அமைக்கிறாரு, அமைச்சாச்சு. அதுக்கப்புறம் கூட்டம் ஏதாச்சும் இருக்குல்ல, அந்த கூட்டத்தை வந்து தலைமையேற்று என்ன பண்ணுறாரு, முடிவுகளை எடுக்கிறாரு, ஓகேங்களா? ஸோ அப்போ அது முடிஞ்சிட்டு. ஸோ அதுக்கப்புறம் அமைச்சர்கள் எல்லோரும் இருப்பாங்களா, அவங்கள எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி அவங்க எல்லாத்தையும் கரெக்டாக வழி நடத்தி அவங்கள எப்படிலாம் செய்யணும், அப்படிலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற நடவடிக்கைகளை வந்து எல்லாத்தையும் ஒன்று செஞ்சு அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அமைச்சர்களை வந்து தான் கண்ட்ரோலுக்கு வச்சிருக்கிறாரு. யார்? முதலமைச்சர், ஓகேங்களா? இப்போ புரிஞ்சுட்டு அமைச்சருக்கும் முதலமைச்சருக்கும் உள்ள அந்த ஒரு லிங்க், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆளுநர், ஓகேங்களா? ஆளுநர் தொடர்பானது, ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் என்ன இருக்குது பார்க்கலாமா? ஸோ வந்து இப்போ அலுவலர்கள் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாவது நியமனங்கள் பண்ணணும். ஸோ அது வந்து ஆளுநருடைய ஆலோசனைப்படி இவர் என்ன பண்ணுறாரு, முதலமைச்சர் வந்து என்ன பண்ணுறாரு, அந்த இது கொடுக்குறாரு, ஓகேங்களா? பதவிகளை வந்து கொடுக்குறாரு. இப்போ வந்து மாநில அரசு வழக்கறிஞர் இருப்பார்ல, மாநில அரசுக்குன்னு ஒரு வழக்கறிஞர் இருப்பார். அப்புறம் வந்து TNPSC, அதுக்கப்புறம் அதாவது TNPSC, அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையர், தேர்தல் எலெக்ஷன் சம்மந்தப்பட்ட ஆணையர். ஸோ அப்புறம் மாநில திட்டக்குழு தலைவர் அதோடைய உறுப்பினர்கள், மாநில நிதிக்குழு தலைவர் அதோட உறுப்பினர்கள். இது எல்லாத்தையும் ஆளுநருக்கு வந்து என்ன பண்ணுறாரு, ஆளுநர் இப்போ இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர்கிட்ட போய் நீங்கள் இது மாதிரி இவங்கெல்லாம் இப்போ செலக்ட் பண்ணுங்க, இப்படிலாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு? ஆலோசனை வழங்குறாரு. யார் வழங்குறாரு? முதலமைச்சர். யார்கிட்ட போய் சொல்கிறாரு? ஆளுநர்கிட்ட போய் சொல்கிறாரு. இவங்க எல்லாத்தையும், ஓகே, இவங்க எல்லாத்தையும் பற்றி இவங்களை செலக்ட் பண்ணுங்க, அவங்க செலக்ட் பண்ணுங்க, ஜஸ்ட் ஒரு ஆலோசனை வழங்குறாரு. ஓகேங்களா? சட்டமன்றம் தொடர்பானவைன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடர் வந்து கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதை துவக்கி வைக்கிறதுக்கும் அதை ஒத்தி வைக்கிறதுக்கும் ஆளுநருக்கு வந்து என்ன பண்ணுறாரு? முதலமைச்சர் வந்து என்ன பண்ணுறாரு? ஆலோசனை வழங்குறாரு. இதை இன்னைக்கு வைங்க, இதை இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க, இதை ஒத்தி வச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது யார்? முதலமைச்சர். யார்கிட்ட போய் சொல்கிறாரு? ஆளுநர்கிட்ட போய் சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்றம் இருக்குல்ல, சட்டமன்றத்தில் வந்து அரசோட கொள்கைகள் என்னென்னலாம் இருக்குது, இதுதான் அரசுடைய கொள்கைகள் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு? சட்டமன்றத்தில் போய் என்ன பண்ணுவார்? சொல்லுவார். ஓகேங்களா? அறிவிப்பார். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மசோதாக்கள். ஓகேங்களா? சட்டமன்றத்தில் வந்து மசோதாக்களை வந்து என்ன பண்ணுவார்? அறிமுகப்படுத்துவார். யார்? சிஎம். சட்டமன்றத்தில் என்ன அறிமுகப்படுத்துவார்? மசோதாவை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்றத்தை வந்து கலைக்க வந்து இப்போ இந்த கீழே இருக்கிற அந்த சட்டமன்றம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு? ஆளுநர்கிட்ட போய் என்ன பண்ணலாம்? பரிந்துரை செய்யலாம். ஓகேங்களா? சட்டமன்றத்தை வந்து வேண்டாம், இப்போ இது வந்து கலைச்சிருங்க அப்படின்னு சொல்லி பரிந்துரை செய்கிறது வந்து யார்? பரிந்துரை செய்ய சொல்கிறது யாருன்னா முதலமைச்சர். யார்கிட்ட போய் சொல்கிறாரு அப்படின்னா ஆளுநர்கிட்ட போய் சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமைச்சரவை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அமைச்சரவைன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அமைச்சரவை இருக்காங்களே, ஸோ அவங்க வந்து யார் அமைச்சர், அவங்க யார் எல்லாருமே எதுக்கு பொறுப்பாக இருப்பாங்க அப்படின்னா மாநில சட்டமன்றத்துக்கு பொறுப்பாக இருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமைச்சரில் அமைச்சர் குழுவிலேருந்து அமைச்சர்களாக இருப்பாங்கல்ல, அந்த அமைச்சர்கள் வந்து எல்லாருமே என்ன பண்ணணும்? சட்டமன்ற உறுப்பினராக இருக்கணும். அதாவது அமைச்சரவை குழுவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாமே சட்டமன்றம் இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய, அதாவது மாநில அளவில் இருக்கக்கூடிய சட்டமன்றத்தில் வந்து உறுப்பினராக இருக்கணும். அப்படி ஒருவேளை இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும்? 6 மாத காலத்துக்குள்ளே என்ன பண்ணணும்? ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து சட்டமன்றத்தில் மட்டும்தான் நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்படிங்கிறது வந்து என்ன பண்ணுவாங்க? கொண்டு வருவாங்க. ஓகேங்களா? அப்படின்னா அப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னா அந்த மாநில அமைச்சரவை என்ன பண்ணுவார்? ராஜினாமா செய்யணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 163. ஓகேங்களா? 143 மாதிரி இது 163. ஓகேங்களா? இது வந்து என்ன சொன்னால் ஆளுநருக்கு வந்து என்ன பண்ணுவாங்க? ஆலோசனை வந்து கொடுக்கலாம். யார் கொடுக்கா? இது முன்னாடி முதலமைச்சர் தான் கொடுத்தான்னு பார்த்தோம். இப்போ வந்து நான் அமைச்சரவையே என்ன பண்ணுவான்? உருவாக்கி ஒரு நீங்கள் வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவான்? ஆலோசனை வழங்குமா. யாருக்கு? ஆளுநருக்கு. 163. அப்போ 143 163 லவ் பண்ணுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஆளுநரும் அமைச்சரவை ஆ ஆ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 163 1, இங்கே 163, இதில் 1 எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. ஸோ அப்போ வந்து என்ன முதலமைச்சர் இப்போ என்ட்ரு ஆகுறாரு. ஸோ முதலமைச்சரை தலைவராக இருக்கக்கூடிய யார்? அந்த அமைச்சரவை இருக்குல்ல, அந்த அமைச்சரவைக்கு வந்து அமைச்சரவை வந்து என்ன பண்ணால் ஆளுநருக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணும் அப்படின்னா என்ன பண்ணுமா? பதவி அந்த ஆலோசனை வந்து வழங்குமா. ஓகேங்களா? அமைச்சரவை வந்து ஹெல்ப் பண்ணும். யாருக்கு? ஆளுநருக்கு. 143க்கு பதிலாக 163. ஓகேங்களா? இது 163, இது 163 1. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமைச்சர்களுடனான மற்ற விதிகள் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 164(1). இது பார்த்தீங்க அப்படின்னா ஆளுநரால் தான் யார் நியமிக்கப்படுறாரு? முதலமைச்சர். ஓகேங்களா? ஸோ அதனால தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த முதலமைச்சர் இருக்கார்ல, அவர் அதுக்கு கீழே அமைச்சர்கள் இருக்காங்களே, ஸோ அந்த மொத்த அமைச்சர்கள் உறுப்பினர்கள்.
மொத்த அமைச்சரோட எண்ணிக்கையில் மொத்த உறுப்பினர் எண்ணிக்கையில் 15% விழுக்காடை வந்து தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்லி 164(1)(a) வந்து சொல்லுது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னென்னா அமைச்சரவையுடைய அதிகாரங்கள் மற்றும் பணிகள். ஸோ இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா மாநில அரசுக்கு, ஓகேங்களா? இப்போ வந்து மாநில அரசுக்கு என்னென்னலாம் கொள்கைகள் இருக்குது, அப்படி கொள்கைகள் வேணும், அது எல்லாத்தையும் உருவாக்கி கொடுக்கறது யார் அப்படின்னா அமைச்சரவை தான். ஓகேங்களா? அப்படி அது அந்த என்னென்ன கொள்கைகள்லாம் வேணும்னு சொல்லி உருவாக்கி கொடுத்து அதை நல்ல முறையில் நடைமுறைப்படுத்துறது யார்? இந்த அமைச்சரவை தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏதாவது சட்டமன்ற நிகழ்ச்சிகள் ஏதாவது இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி நடக்கணும், இன்றைக்கி இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிகழ்ச்சிகளை வந்து முடிவு செஞ்சு அதுக்கு மட்டும் இல்லாமல் ஏதாவது முக்கியமான மசோதா ஏதாவது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது யார்? இந்த அமைச்சரவை தான். அது மட்டும் இல்லாமல் நிதி கொள்கையை வந்து கட்டுப்படுத்துறது இதுதான். அது மட்டும் இல்லாமல் மக்கள் மாநிலுடைய பொது நலனுக்காக வரி கொள்கையை வந்து முடிவு செய்கிறதும் இந்த அமைச்சரவை தான். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துறை தலைவர்கள். ஓகேங்களா? அவங்க துறை தலைவர்களை வந்து என்ன பண்ணுறாங்க? நியமனம் செய்கிறது, நியமனம் வந்து செய்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா ஏதாவது மற்ற மாநிலங்களோட ஏதாவது பேச்சுவார்த்தை, ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை தீர்க்கிறதுக்கான முயற்சி வந்து என்ன பண்ணுறாங்க? மேற்கொள்கிறாங்க. யார் அப்படின்னா அந்த அமைச்சரவை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்துன்னா மாநிலத்துக்கு ஏதாவது செலவுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை சமாளிக்கிறதுக்கான திட்ட அறிக்கை இருக்கும்ல, அதையும் என்னதான் இவங்க தான் உருவாக்குறாங்க. ஓகேங்களா? அப்போ பேக்ரவுண்ட்ல இருந்து எல்லா வேலைகளும் இவங்க தான் செய்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து ஒரு மசோதா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து என்ன பண்ணுறாங்க? சட்டமன்றத்தில் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அது வந்து சாதாரண மசோதாவா இல்லை நிதி மசோதாவா அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது இவங்க தான். ஸோ அது மட்டும் இல்லை பார்த்தீங்க அப்படின்னா அமைச்சர்கள் இருக்காங்களே, ஸோ அமைச்சரில் ஒவ்வொரு அமைச்சருடைய பணிகள் எல்லாத்தையும் கண்ட்ரோலில் வச்சு அவங்கள கண்காணிச்சுட்டு வர்றது. ஓகே, கண்காணிச்சுட்டு வருது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன, ஆண்டுடைய வரவு செலவு திட்டம்னு சொல்லி பட்ஜெட் சொல்லி தாக்கல் பண்ணுவாங்க, பட்ஜெட் பண்ணுவாங்களே. ஸோ அது வந்து அமைச்சரவையால் தான் லாஸ்ட்டாக என்ன பண்ணுவாங்க? ஃபைனல் டிசிஷன் அப்படிங்கிறத எடுக்கப்படுவாங்க. லாஸ்ட் வந்து என்னென்னா மாநில சட்டமன்றம் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துன்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு சட்டமன்றம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலான மாநிலங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஓரவை கொண்ட சட்டம் மட்டும்தான் இருக்கும். சில மாநிலங்களில் மட்டும்தான் ஈரவை சட்டமன்றங்கள் வந்து இருக்கும். இப்போ வந்து பீகார், கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா இந்த மாதிரி இதுலலாம் உங்களுக்கு வந்து ஈரவை இருக்கும். இப்போ வந்து கீழவையானது எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மக்கள் வந்து செலக்ட் பண்ணுவாங்க அவங்கள. அவங்க கீழவையில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் கீழவையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து மக்கள் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இப்போ மேலவையில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆசிரியர்கள், பட்டதாரிகள், அப்புறம் உள்ளாட்சி உறுப்பினர்கள் இவங்க எல்லாத்தையும் என்ன பிரதிநிதிகளாக என்ன பண்ணுவாங்க? செலக்ட் பண்ணி அங்கே வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து மறைமுகமாக இருக்கும். இந்த மக்கள் தேர்ந்தெடுக்கிறது நேர்முக தேர்தல். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தமிழ் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்குல்ல, அந்த தமிழகத்தில் வந்து மொத்த ஒரு எண்ணிக்கை எப்படி பார்த்தீங்க அப்படின்னா 234 உறுப்பினர்கள் வந்து இருப்பாங்க. ஸோ அமைச்சர்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 36 வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? மொத்த எண்ணிக்கையும் பார்த்தோன்னா 234, அதாவது 36 வரை இருக்கு.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா சட்டமன்ற பேரவை. ஓகேங்களா? அதாவது கீழவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து மாநில சட்டமன்றம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மாநில சட்டமன்றத்தில் இது வந்து ஒரு பிரபலமான ஒரு அவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எது அப்படின்னா அதாவது சட்டமன்ற பேரவை. ஓகேங்களா? அதாவது கீழவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து மாநில அதிகாரத்துடைய உண்மையான அதிகார மையம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன் அப்படின்னா பிரபலமானது அப்படிங்கிறாங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் தான் அதில் இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பாங்களா, அது வந்து மக்கள் தொகை, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையை பொறுத்து என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வேறுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து ஆனால் அதிகபட்சத்துக்கு 500 ரூபா, 500க்கு மிகாமல் இருக்கணும், குறைந்தபட்சம் 60க்கு கம்மியாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி, கம்மியாக இருக்கக்கூடாது, அதாவது ரொம்ப 60க்கு கம்மியாகவும் இருக்கக்கூடாது, 500க்கு அதிகமாகவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்றத்துடைய பதவிக்காலம் பார்த்தீங்க அப்படின்னா 5 ஆண்டுகள். ஸோ 5 ஆண்டுகளுக்கு முடியும் முன்னாடியே அவங்களோட சட்டமன்றம் வந்து என்ன பண்ணலாம், கலைக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்ற மேலவை உறுப்பினர்கள் இருக்காங்களே, அதாவது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல கீழவை, சட்டமன்ற பேரவை கீழவைன்னு சொல்லி பார்த்துருக்கோம்ல. ஸோ இப்போ சட்டமன்ற மேலவை உறுப்பினர்கள் எண்ணிக்கையில் அந்த மாநிலத்தோட சட்டமன்ற கீழவை உறுப்பினர் இருக்காங்களே அதோடைய மொத்த உறுப்பினர்களில் 3ல், அதாவது 3ல் ஒரு பங்குக்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் 40க்கு வந்து என்ன பண்ணணும், குறையாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்துடைய அமைப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா 235 உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. 234 உறுப்பினர்கள் வந்து நம்ம ஓட் போட்டு செலக்ட் பண்ணுறோம். ஒரே ஒரு ஆங்கிலோ இண்டியன்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரே ஒரு ஆங்கிலோ இண்டியன்னா ஆளுநர் வந்து செலக்ட் பண்ணுவார். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சரவை குழுக்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அமைச்சரவை அப்படிங்கிறது வந்து ஒரு சிறிய அமைப்பு. ஓகேங்களா? அதாவது அமைச்சரவையுடைய ஒரு உட்கரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த கேபினட் அப்படிங்கிறது வந்து ஒரு உட்கரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கேபினட் அமைச்சர்கள் மட்டும்தான் இதில் இருப்பாங்க. ஸோ அது வந்து இது வந்து ஒரு உண்மையான அதிகார மையம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அமைச்சரவை குழுக்கள் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய வெவ்வேறு குழுக்கள் மூலமாக இந்த கேபினட் வந்து என்ன பண்ணுன்னா செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. 2 டைப்ஸ் இருக்குது, ஒன்று நிரந்தரமானது, இன்னொன்று தற்காலிகமானது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சபாநாயகர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்களே, ஸோ அவங்கக்கிட்டேயும் சபாநாயகர், துணை சபாநாயகர் 2 பேருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தேர்ந்தெடுக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சபாநாயகரையும் துணை சபாநாயகரையும் என்ன பண்ணுறாங்க, செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து 14 நாட்கள். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம சபாநாயகர் இருக்கிறார்ல, ஸோ அவரை வந்து பதவி நீக்கம் பண்ணலாம். ஆனால் 14 நாட்களுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம், அவர்கிட்ட வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால சொல்கிறாங்க சட்டமன்றம் ஒரு தீர்மானத்தின் மூலம் 14 நாட்கள் அறிவிப்பு கொடுத்த பிறகு தான் என்ன பண்ணுவோம், சபாநாயகரை பதவி நீக்கம் செய்யலாம் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து அதுக்கு முன்னாடியே, அதாவது இந்த 14 நாட்கள் அறிவிப்பு கொடுக்குறாங்களா, ஸோ அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வாக்கெடுப்பு பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதில் வந்து அந்த அந்த அவைக்கு வந்திருப்பாங்கல்ல, ஸோ அதில் வந்ததில் பெரும்பாலான உறுப்பினர்கள் வந்து வாக்களித்து தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இவரை வந்து சபாநாயகரை வந்து என்ன பண்ணலாம், பதவி நீக்கம் செய்யலாம். ஓகேங்களா? ஸோ சட்டமன்றம் வந்து கலைக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ சட்டமன்றம் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு சட்டமன்றத்தை கலைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் சபாநாயகர் வந்து என்ன பண்ணுவார், பதவியை வந்து இழக்க மாட்டார். புதுசாக வேற ஒரு சபாநாயகர் வர வரைக்கும் அவர் பதவியில் வந்து என்ன பண்ணுவார், இருப்பார். ஓகேங்களா?
அது மட்டும் இல்லாமல் புதிய சட்டமன்றத்துடைய முதல் கூட்டம், அதாவது வேற ஒரு சட்டமன்றம் மறுபடியும் அமைச்சு வேற ஒரு பதவி வரும்ல, ஸோ அந்த பதவி வர வரைக்கும் இவர் என்ன பண்ணுவார்? அந்த பதவியை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வருவார். ஓகேங்களா? ஸோ சபாநாயகர் சப்போஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த பதவி வந்து யார் செய்வார்? துணை சபாநாயகர் வந்து செய்வார். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சட்டமன்ற மேலவை. ஓகேங்களா? ஓகே, சட்டமன்ற மேலவைன்னு சொல்லுவாங்க அல்லது சட்ட மேலவை. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சட்டமன்ற பேரவை. ஓகேங்களா? கீழவை பேரவை, கீழவை பேரவை. ஓகேங்களா? கீழே இருக்கவன் என்றைக்குமே பெருசாக தான் இருப்பான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வந்து சட்ட மேலவை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா விதான் பரிஷத் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சட்ட மேலவை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா விதான் பரிஷத் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இது வந்து மாநில சட்டமன்றத்தில் ஒரு அங்கமாக இருக்குது, அப்படி தானே? ஸோ அதுவும் இதுவும் அங்கம் தானே. ஸோ இது வந்து பார்த்தோன்னா இது வந்து பிரபலமானது, இது வந்து ஒரு அங்கமாக இருக்குது. ஸோ 28 மாநிலங்களில் 6 மாநிலங்களையும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சட்ட மேலவை வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த ஈரவை சட்டமன்றத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மறைமுக தேர்தலால் தேர்ந்தெடுப்பாங்கல்ல உறுப்பினர்கள் எல்லாத்தையும். ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சட்ட மேலவை வந்து என்ன பண்ணுறாங்க, செயலாற்றுறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு நிரந்தர அவைன்னு சொல்கிறாங்க. ஸோ இது கலைக்க முடியாது அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் இந்த உறுப்பினர்களுக்கு பதவிக்காலம் வந்து 6 ஆண்டுகள்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒவ்வொரு 2 வருஷத்துக்கும் 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அதாவது சொல்கிறாங்களே ஒவ்வொரு 2 வருஷத்துக்கும், ஓகேங்களா, ஒவ்வொரு 2 வருஷத்துக்கும் 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரிட்டையர்ட் ஆகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அவர் வந்து இந்திய குடிமகனாக அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒருத்தர் வந்து சட்டமேலவை உறுப்பினர் ஆக போகிறீங்க அப்படின்னா அது வந்து இந்திய குடிமகனாக இருந்திருக்கணும், 30 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும், தெளிவான மனநிலையில் இருக்கணும், எந்த மாநிலத்தில் போட்டியிடுறாரோ அந்த மாநிலத்தில் வாக்காளர் பட்டியலில் அவரோட பெயர் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 1986 வந்து நவம்பர் மாதம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து நடைமுறைக்கு வந்துச்சு. ஸோ அந்த 1986 தமிழ்நாட்டில் வந்து சட்டமேலவை அப்படிங்கிறத வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, நீக்கம் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? மசோதா மூலமாக என்ன பண்ணியிருப்பாங்க, தமிழ்நாட்டில் சட்டமேலவை என்ன ஆயிடுச்சு, நீக்கப்பட்டுச்சு. ஓகேங்களா? ஸோ 1986 நவம்பர் முதல்ல இதில் வந்து என்ன பண்ணாங்க, நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சட்ட மேலவைக்கான தேர்தல் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கேட்டுக்கோங்க, 3ல் 1 பங்கு உள்ளாட்சி அமைப்புகளால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, 12ல் 1 பங்கு வந்து பட்டதாரி உறுப்பினர்களால் பட்டதாரிகளால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதே 12ல் 1 பங்கு பட்டதாரி ஆசிரியர்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதே மாதிரி 3ல் 1 பங்கு சட்டப்பேரவை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஸோ 6ல் 1 பங்கு வந்து இந்த கலை, அறிவியல், இலக்கியம், சமூக சேவை, கூட்டுறவு இயக்கம் இதில் சிறந்துடுவாங்களோ அதை வந்து ஆளுநர் வந்து நேரடியாக என்ன பண்ணுவார், செலக்ட் பண்ணுவார். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர், அதாவது மேலவை தலைவர், அதாவது சேர் பர்சன் சொல்கிறாங்க. ஸோ அவர் தான் என்ன பண்ண மேலவை கூட்டத்தை வந்து தலைமையத்தை நடத்துகிறாரு. ஸோ மேலவை உறுப்பினர்கள் இருக்காங்களா, ஸோ அவர்களுக்கும் ஒரு தலைவர் இருப்பார்ல அவர், அப்புறம் துணைத் தலைவர், இது எல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து சப்போஸ் தலைவர் இல்லை அப்படின்னா துணைத் தலைவர் கண்டிப்பாக அந்த கூட்டத்தை வந்து தலைமையேற்று நடத்துவார். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்ட மேலவை உருவாக்கம் அல்லது நீக்கம் போட்டிருக்காங்க. ஸோ 169 சட்டப்பிரிவு என்ன சொல்லுது அப்படின்னா சட்டப்பேரவை உருவாக்கம் அல்லது நீக்கத்தை பற்றி என்ன பண்ணுது சொல்லுது. அதான் சைடில் எழுதியிருக்கேன். 169 சட்ட மேலவை நீக்கம் உருவாக்கத்தை பற்றி சொல்லுது.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க பார்த்தீங்கன்னா, இப்போ சட்டமன்றத்துடைய மொத்த உறுப்பினர்கள் இருப்பாங்களா, சட்டமன்றம் இருக்குப்பா, அதில் மொத்த உறுப்பினர்கள் இருப்பாங்க. அதில் 3ல் 2 பங்கு உறுப்பினர்கள் வந்து வாக்களித்து தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் சட்டமேலவை வந்து உருவாக்கவோ அல்லது நீக்கவோ முடியும். ஓகேங்களா? ஸோ சப்போஸ் அந்த நாடாளுமன்றத்தில் நம்ம போய் இதை அனுசரித்து கேட்டோம் அப்படின்னா என்ன பண்ணணும், நாடாளுமன்றம் வந்து ஒரு சட்டம் இயற்றி அந்த சட்டத்தின் மூலமாக மேலவை உருவாக்கவும் செய்யும் அல்லது நீக்கவும் செய்யும். ஓகேங்களா? நாடாளுமன்றம். ஓகேங்களா? நாடாளுமன்றம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து சட்டமன்றத்துடைய செயல்பாடுகள்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ அரசியலமைப்படி பார்த்தீங்க அப்படின்னா சட்டமன்ற அதிகாரங்கள், நிதி அதிகாரங்கள், அப்புறம் நிர்வாகத்துறையுடைய கட்டுப்பாடுகள் இதெல்லாமே இருக்குது. ஸோ இந்தியன் கான்ஸ்டியூஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா மாநில பட்டியலில் எல்லா துறைகள் மீதும் சட்டமன்றம் வந்து சட்டத்தை வந்து நிறைவேற்றலாம். ஓகேங்களா? மாநில பட்டியலில் அனைத்து துறைகள் இருக்குமோ அதில் எல்லாத்துலேயும் இது இயற்றலாம். ஓகேங்களா? பொதுப்பட்டியலில் பார்த்தீங்கன்னா பொதுப்பட்டியலும் இது ரெண்டுக்கும் பொதுவானது இல்லை, மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும். அதனால் பொதுப்பட்டியலில் என்ன பண்ணலாம், சட்டம் வந்து இயற்றலாம். ஆனால் இதே இது மத்திய அரசு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது ஏதாவது சட்டம் இயற்றுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து இந்த மாநில அரசுடைய சட்டம் வந்து என்ன ஆயிருமா, செயலற்றதாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. செயலற்றதாக ஆயிரும். ஏன் அப்படின்னா இப்போ வந்து மத்திய நாடாளுமன்ற நடைமுறையை போன்றே மாநில சட்டமன்றத்துலேயும் மசோதா அப்படிங்கிறது வந்து சட்டமான, அதாவது இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அங்கேயும் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றம் இருக்கும். ஸோ அங்கே வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி சட்டத்தை ஏற்றுறதுக்கு முன்னாடி அது முன்னாடி மசோதாவாக இருக்கும். ஸோ மசோதா வந்து அதுக்கப்புறம் சட்டமாகும். அதே மாதிரி தான் மாநிலத்துலேயும். ஓகேங்களா? அதாவது முக்கியமாக மெயின் அதிகாரம்னா என்னதுன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தெரிஞ்சு தெரியாத மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்துன்னா நிதி அதிகாரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சட்டமன்ற மாநிலத்துடைய நிதி நிலையை வந்து கட்டுப்படுத்துது. ஓகேங்களா? ஸோ ஒரு மாநிலம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதோடைய சட்டமன்றம் தான் என்ன பண்ணுது, நிதிநிலையை வந்து என்ன பண்ணுது, கட்டுப்படுத்துது. இப்போ வந்து சட்டமன்றத்தில் கீழவையும் பார்த்தீங்க அப்படின்னா மேலவையை காட்டிலும் பண நடவடிக்கைகளை அதிக அதிகாரம் வந்து இருக்குது. அவள் கீழவையில் தான் அதிக அதிகாரம் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கீழே தான் பணம் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பண மசோதா வந்து கீழவையில் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், அறிமுகப்படுத்த முடியும். ஓகேங்களா? சட்டமன்றத்தில் கீழவையில் அனுமதி இல்லாமல் எந்த ஒரு புதிய வரியும் எதுவும் இயற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கீழவை தான் எப்போவுமே கொஞ்சம் அதிகமானது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹை லெவல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நிர்வாகத்துறை மீது கட்டுப்பாடுகள்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அமைச்சரவையானது சட்டமன்றத்துக்கு வந்து பொறுப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. அமைச்சரவை வந்து எதுக்கு பொறுப்பானது, சட்டமன்றத்துக்கு பொறுப்பானது. சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா அது வந்து அமைச்சர்கள் வந்து யார் பதிலளிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அமைச்சரவைக்கு வந்து எதிராக ஏதாவது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டுச்சு, நிறைவேற்றப்பட்டுச்சு அப்படின்னா அமைச்சர்கள் வந்து என்ன பண்ணலாம், பதவி நீக்கம் செய்யலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து மாநில நீதித்துறை பார்த்தீங்க அப்படின்னா உயர்நீதிமன்றம் 1862 உயர்நீதிமன்றம் வந்து கொல்கத்தா, மும்பை, சென்னை இந்த இடத்துல வந்து தோற்றுவிக்கப்பட்டுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பிரிட்டிஷ் இந்தியாவுடைய ஒவ்வொரு மாகாணமும் ஒரு உயர்நீதி அப்படியே லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்டிஷ் இந்தியாவில் வந்து ஒவ்வொரு மாகாணமும் ஒரு உயர்நீதிமன்றம், ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒரு உயர்நீதிமன்றம் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. 1950 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா தோற்றுவிக்கப்பட்ட உயர்நீதிமன்றங்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அண்டை மாநிலங்களோட சேர்த்து உயர்நீதிமன்றமாக வந்து இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து மாநில அளவோட உயர்நீதிமன்றங்கள் வந்து மிக உயர்ந்த உயர்நீதிமன்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா?
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டம் எடுத்துக்கிட்டு என்ன சொல்லுது அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு உயர்நீதிமன்றம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால் 1956 படி பார்த்தீங்க அப்படின்னா ஏழாவது சட்ட திருத்தத்தின்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரெண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட, ஓகேங்களா, ரெண்டு அல்லது ரெண்டுக்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு அப்புறம் வந்து ஒரு யூனியன் பிரதேசங்களுக்கு ஒரு பொதுவாக ஒரு உயர்நீதிமன்றம் வேணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறது, நாடாளுமன்றத்துக்கு வந்து ஒரு அங்கீகாரம் வந்து கொடுத்துச்சு. ஓகேங்களா? ஸோ வந்து எடுத்துக்காட்டாக ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாப், ஹரியானா, ஸோ அப்புறம் வந்து யூனியன் பிரதேசமாக இருக்கக்கூடிய சண்டிகார், இதுகளுக்கெல்லாம் சேர்ந்து இந்த பகுதிகளுக்கெல்லாம் சேர்த்து சண்டிகாரில் வந்து ஒரு உயர்நீதிமன்றம், ஒரு பொது நீதிமன்றமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கவுகாத்தி, ஓகேங்களா, கவுகாத்தியில் உயர்நீதிமன்றம் இருக்குது. ஸோ அதில் வந்து வடகிழக்கு மாநிலமாக இருக்கக்கூடிய அஸ்ஸாம், நாகாலாந்து, மிசோரம், அப்புறம் அருணாச்சல பிரதேசம், இது எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு பொது நீதிமன்றமாக இருக்குது. ஸோ இந்த நீதிமன்றத்தோட கிளைகள் பார்த்தீங்க அப்படின்னா இட்டாநகர், கொஹிமா, ஐஸ்வால் அப்புறம் ஆகிய இடங்களில் இது எல்லா இடத்துலையும் வந்து என்ன இருக்குன்னா அமைஞ்சிருக்குது. சொந்தமாக ஒரு உயர்நீதிமன்றத்தை வந்து அதாவது ஒவ்வொரு மாநிலம் இப்போ வந்து டெல்லி வந்து ஒரு மாநிலமாக இல்லாத போது, ஆனால் டெல்லி வந்து மாநிலம் கிடையாது, ஆனால் அதுக்குன்னு ஒரு உயர்நீதிமன்றம் வந்து சொந்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு நீதிமன்றமும் தலைமை நீதிபதி, அதுக்கப்புறம் பல நீதிபதிகள் வந்து அதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உயர்நீதிமன்ற நீதிபதிகளுடைய எண்ணிக்கை வந்து என்ன, ஒவ்வொரு மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து உயர்நீதிமன்ற நீதிபதிகளுடைய எண்ணிக்கை வந்து குடியரசுத் தலைவர் என்ன சொல்கிறாரோ அது மாதிரி தான் தீர்மானிக்கப்படும். ஸோ இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா 28 மாநிலங்கள், 9 யூனியன் பிரதேசங்களுக்கும் சேர்த்து 25 உயர்நீதிமன்றங்கள் வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து உயர்நீதிமன்றத்துடைய நீதி வரையறை மற்றும் அதிகாரங்கள் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தனக்கே உரிய நீதி வரையறை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சென்னை, மும்பை, கல்கத்தா, ஸோ இந்த நீதிமன்றங்கள் வந்து தங்களுக்கான நீதி வரையறை வந்து அதிகாரங்களோட மேல்முறையீட்டு வழக்குகளை வந்து விசாரிக்கக்கூடிய அதிகாரங்களும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1862 வந்து ஜூன் மாதம் 26ஆம் தேதி என்ன நடக்குதுன்னா விக்டோரியா மகாராணி வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு காப்புரிமை, அதாவது ஒரு காப்புரிமை கடிதம் சொல்லி ஒன்று இது பண்ணுறாங்க. அது மூலமாக என்ன தோற்றுவிக்கப்படுது அப்படின்னா சென்னை, மும்பை, கல்கத்தா ஆகிய மாகாணங்களில் உயர்நீதிமன்றங்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, தோற்றுவிக்கப்படுறாங்க. ஓகேங்களா? இதில் வந்து வேணா மெட்ராஸ் உயர்நீதிமன்ற வளாகம் இருக்குல்ல, அது வந்து உலகத்திலேயே லண்டனுக்கு அடுத்த ரெண்டாவது பெரிய நீதித்துறை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது லாஸ்ட்டில் மற்ற நீதிமன்றங்கள் வந்து இப்போ பெரும்பாலும் வந்து என்ன வழக்குகளை வந்து விசாரிப்பாங்க அப்படின்னா மேல்முறையீட்டு வழக்குகளாம் விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த உயில், மேரேஜ் சம்மந்தப்பட்ட வழக்கு, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நேரடியாக விசாரிக்கும் அதிகாரங்களை வந்து பெற்றிருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் மாகாண நீதிமன்றங்கள் வந்து அவங்களுக்கு எல்லைக்கு உட்பட்டு 2000 ரூபா அந்த இதுக்கு அதுக்கு மேற்பட்ட தொகை மதிப்புடைய குற்றவியல் வழக்குகளை தனக்கே உரிய நீதி வரையில வந்து பயன்படுத்தி மாகாண நீதிபதிகள் வந்து என்ன பண்ணலாம், விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. 2000 ரூபாய்க்கு அதிகமாக அது அந்த மாதிரி வழக்குகள், அப்புறம் திருமணம் சார்ந்த வழக்குகள், நீதிமன்ற அவமதிப்பு, இந்த மாதிரி விஷயத்தை வந்து இது பண்ணலாம், விசாரிக்கலாம் அப்படின்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து மேல்முறையீட்டு நீதி வரைன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உயர்நீதிமன்றங்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, தங்ககிட்ட வரக்கூடிய மேல்முறையீட்டு வழக்குகளை கீழ் நீதிமன்றங்களுக்கு வரும் மேல்முறையீட்டு வழக்குகளையும் ரெண்டையுமே என்ன பண்ணுது அப்படின்னா விசாரிக்குது. அதாவது மேல்முறையீடுனா என்னென்னா உரிமையல், குற்றவியல் இது எல்லாமே. ஸோ நெக்ஸ்ட் வந்து நாட்டுடைய இராணுவ தீர்ப்பாயங்கள் இருக்குல்ல, ஸோ அது வந்து கீழ்வரும் ஆயுதம் சார்ந்த வழக்குகளையும் இதை விசாரிக்கிறதுக்கு இதுக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இராணுவம், அதுக்கப்புறம் இராணுவ தீர்ப்பாயம், அப்புறம் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ ஆயுதம் சார்ந்த வழக்குகள் இது எல்லாத்தையும் வந்து விசாரிக்கிறதுக்கு அதிகாரம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பேராணை அதிகாரங்கள். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா சட்டப்பிரிவு 226 என்ன சொல்லுது அப்படின்னா அடிப்படை உரிமைகளுக்கு மட்டும் கிடையாது, மற்ற நோக்கத்துக்காகவும் பேராணைகளை வந்து வெளியிடும் அதிகாரத்தை வந்து உயர்நீதிமன்றத்துக்கு வந்து கொடுத்துருக்கு. ஸோ அடுத்து வந்து சட்டப்பிரிவு 32 வந்து என்ன சொல்லுது அப்படின்னா உச்சநீதிமன்றம் கொடுக்கக்கூடிய நீதி பேராணைகள், அப்புறம் ஆணைகள், வழிகாட்டுதல்கள் இது எல்லாமே உயர்நீதிமன்றம் அவங்க எல்லாத்தையும் வழங்கலாம், அதுக்கான அதிகாரத்தையும் வந்து என்ன பண்ணுது கொடுத்துருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சட்டப்பிரிவுகளுக்கு கீழே நீதி பேராணைகளை வந்து வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த இது எல்லாமே அதிகாரம் வந்து ரொம்ப பெரியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடிப்படை உரிமைகள் வந்து சப்போஸ் மீறப்பட்டுச்சு அப்படின்னா உச்சநீதிமன்றம் வந்து இவை எல்லாத்தையும் என்ன பண்ணும் அப்படின்னா வெளியிடும். நெக்ஸ்ட் வந்து உயர்நீதிமன்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது போன்ற வழக்குகளில் மட்டும் கிடையாது, சாதாரண சட்ட மீறுதல், அது மட்டும் இல்லாமல் நீதி பேராணை, அதாவது ஆட்கொணர்வு நீதி பேராண்மை, கட்டளையுறுத்தும் நீதி பேராண்மை, தடையுறுத்தும் நீதி பேராண்மை, தகுதி நீதி பேராண்மை, ஆவண கேட்பு நிறுவனம், இது எல்லாத்தையும் என்ன பண்ணும், ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேற்பார்வை அதிகாரம் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இராணுவ நீதிமன்றத்தை தவிர மற்ற அனைத்து சார்பு நீதிமன்றங்களும் தீர்ப்பாயங்கள் பணிகளை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா மேற்பார்வையிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த அதிகாரத்தை வந்து யார்கிட்ட இருக்குன்னா உயர்நீதிமன்றத்துக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா கீழ் நீதிமன்றங்களில் கொடுக்கப்படும் அதிகாரங்களை வந்து திரும்ப பெறும் அதிகாரம் வந்து இருக்குது. ஸோ பொது சட்டங்கள், அப்புறம் பரிந்துரைக்கப்பட்ட படிவங்கள், பயிற்சி, அப்புறம் நடவடிக்கைகள் இது எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்துறதுக்கான ஒரு ஆணையை வந்து வெளியிட செய்யும் எது அப்படின்னா இந்த இது உயர்நீதிமன்றம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பரிந்துரைக்கப்பட்ட முறைகளில் கீழ் நீதிமன்றம் புத்தகங்கள், பதவிகள், கணக்குகளை பராமரிக்கிறது இதெல்லாமே பண்ணும். ஸோ அப்புறம் வந்து ஷெரீப் எழுத்தர்கள், அப்புறம் அலுவலர்கள், அப்புறம் சட்ட வல்லுநர்கள் இவர்களுக்கான கட்டணத்தை செலுத்துறது இது எல்லாத்தையும் பற்றி தீர்மானிக்கிறது இதுதான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆவணங்களுடைய பாதுகாப்பு பெட்டகம். ஸோ உயர்நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட அனைத்து முடிவுகள் அப்புறம் தீர்ப்புகள் இது எல்லாத்தையுமே அச்சடித்து சான்று ஆதாரமாக இங்கே வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ எதிர்காலத்தில் ஏதாவது கொஸ்டின் ஏதாவது தெரிஞ்சிச்சு கேட்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தீர்வாக இதெல்லாமே அந்த கடந்த கால தீர்ப்பு எல்லாமே அமையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதனால் உயர்நீதிமன்றம் அப்படிங்கிறது வந்து பதிவேடுகளுடைய நீதிமன்றமாக செயல்படுது. ஸோ இந்த லெசன் வந்து கொஞ்சம் நான் ஃபாஸ்ட்டாகவோ கொஞ்சம் தெளிவு கொஞ்சம் இது மிஸ்டேக் இது பண்ணி பண்ணியிருப்பேன். ரீசன் என்னென்னா பேபி வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப இதாக இருந்தனால தான் இந்த லெசன் வந்து கொஞ்சம் இது பண்ணியிருப்பேன். ஸோ இந்த ஒரு லெசன் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நாளையிலேருந்து அடுத்த லெசனுக்கு வந்து கொஞ்சம் தெளிவாக எடுத்துருவேன். ஓகேங்களா? பாய்.